இன்றைய மன்னா சங்கீதம் ஐம்பத்தி ஐந்து இருபத்தி ரெண்டாவது வசனம். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட விட்டார். தாவீது ஒரு நல்ல ஆலோசனையை கொடுக்கிறார். கர்த்தர் மேல உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார். உங்களை ஆதரிக்கிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் உங்களை ஆதரிக்கிறவராக இருக்கிற அப்படின்னால் உங்க பாரத்தை நீங்க சுமக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவரிடத்துல வச்சிட சொல்லி வேதம் நமக்கு ஆலோசனை சொல்லுகிறது. கர்த்தர் மேல் பாரத்தை வைச்சிருங்க. இந்த பாரத்தை நீங்க சுமக்கும் போது அது உங்களுடைய ஆவியை முறித்து போடும். நீங்க அந்த பாரத்தை சுமக்கும் போது உங்களை தலை நிமிர விடாதபடி செய்யும். நீங்கள் அந்த பாரத்தை சுமக்கும் போது ஒரு பெரிய அழுத்தம் உங்க மனதளவுல இருந்து கொண்டே இருக்கும். நீங்க எதற்காக இந்த பாரத்தை சுமக்கணும்? உங்க பாரத்தை சுமக்கிறதுக்கு ஒருத்தர் ஆயத்தமா இருக்கிறார். அவருடைய பெயர் இயேசு கிறிஸ்து. ஆகவேதான் இந்த வசனம் சொல்கிறது, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட விட்டார். உங்களை தள்ளாட விட மாட்டார், அதற்கு மாறாக உங்களை ஆதரிப்பார். இந்த நாள் முழுவதும் ஆதரிப்பார். இன்னைக்கு நீங்க இந்த வார்த்தையை கேட்கும் போது எல்லா பாரத்தையும் அவர் மேல வச்சிருங்க, அவர் ஆதரிப்பார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்க நல்ல ஆண்டவரே, எங்களுடைய எல்லா பாரத்தையும் உங்க மேல வைக்கிறோம். பலவிதமான பாரங்கள் அழுத்துவதை அறிந்திருக்கிறீர். எல்லா பாரத்தையும் உங்க மேல வைக்க விரும்புகிறோம். எதெல்லாம் உங்களை ரொம்ப சஞ்சலப்படுத்துகிறதோ, கவலைப்படுத்துகிறதோ, அந்த பாரத்தை உங்க மேல வைத்துவிட கிருபையில தாங்க. உங்களை நம்பி உங்க மேல பாரத்தை வச்சிருக்கோம். அற்புதங்களின் தேவனை நாங்கள் ஆராதிக்கிறோம். அற்புதத்தை செய்யப்பறக்க நன்றி. இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளா இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆதரிப்பார்.